சமாதானத்தின் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை மீகா 5:5. இவரே சமாதான காரணர். அன்பு மக்களே, இயேசு ஒருவரே சமாதான காரணர். உலகம் தருகின்ற சமாதானத்தை போல அல்ல, ஏனெனில் அது நிரந்தரமில்லாதது. இயேசு தருகிற சமாதானம் நிரந்தரமானது. இக்காலை வேளையிலே சமாதானத்தை இழந்து நிம்மதி இழந்து பலவித பாரத்தோடு இருக்கும் அன்பு நெஞ்சமே, இன்று இப்போது இயேசுவின் வல்ல நாமத்தினால் சமாதானம் உண்டாவதாக. சமாதான பிரபு இயேசு பரிபூரண சமாதானம் உண்டாக செய்வார். சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத அந்தகார வல்லமைகளை இப்போது இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்குகிறேன். சமாதான குலைச்சலை உண்டாக்குகிற பொல்லாத கிரிகள் முற்றிலும் இயேசுவின் நாமத்தில் வேரோடு அழிக்கப்படுவதாக. சமாதானத்தின் தெய்வம் இயேசு தெய்வீக பூரண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதிக்கு ஏங்குபவர்களுக்கு இப்போதே கர்த்தர் அந்த சமாதானத்தை அருள் செய்வீராக. சாட்சியாய் நிறுத்தும் ஆசீர்வதியும். ஆமென்.